பல்லவி, அவர் சொன்னது கேட்டுச்சா?
என்னடி?
ஒன்னும் இல்லம்மா, என் லைஃப பத்தி உங்க எல்லாரைய விட பல்லவிக்கு தான் ரொம்ப கவலை. நான் இந்த வீட்டுக்கு திரும்ப வராம என் புருஷன் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழணும்னு ரொம்ப ஆசைப்பட்டா. இதெல்லாம் பார்க்கும்போது பல்லவிக்கு நிம்மதியா இருக்கும்ல, அதான் சொன்னேன்.
பல்லவி புதுசா நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாலும் அவளுக்கு நம்ம குடும்பத்து மேல அக்கறை அதிகம். ரொம்ப நல்ல பொண்ணு.
ஆமாமா, ரொம்ப நல்ல பொண்ணுமா. விட்டா என் லைஃப் நல்லா இருக்கணும்னு விரதம் கூட இருப்பா. என்ன பல்லவி, கரெக்ட் தானே?
இருக்கலாமே சாரு, அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே.